திருத்தல பயண நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் மனோகர். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் திருவேட்டீஸ்வரர் கோவில், திருவல்லிக்கேணி. இத்திருக்கோவிலை பற்றி முழு தகவலை அறிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முதலில் இத்திருக்கோவிலுக்கு செல்லும் வழி பார்ப்போம் வாருங்கள். Mount road, Chepauk road, சுரங்கப்பாதை அருகிலுள்ள ரோடு எல்லிஸ் ரோடு. எல்லிஸ் ரோடில் சென்றால் வலதுபுறம் சீனிவாசா ஹோட்டல் வரும். இடதுபுறம் தெரிவது சீனிவாசா ஹோட்டல். சீனிவாசா ஹோட்டல் எதிரில் செல்லும் மேயர் சிட்டிபாபு தெரு வழியாக நாம் செல்ல வேண்டும். இதன் அருகில் Quaide Millath road, Thiruvallikeni post office bus stop. எதிரில் உள்ளது பிள்ளையார் கோயில் தெரு. பிள்ளையார் கோயில் தெருவில் சென்றால் வலதுபுறம் சுபத்ரால் தெரு வரும். அந்த தெருவில் சென்றால் இடதுபுறம் சன்னதி தெரு வரும். சன்னதி தெருவில் திருவேட்டீஸ்வரர் கோயில் உள்ளது.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பிறையுறு சடையர் போலும் பெண்ணொரு பாகர் போலும் மறையுறு மொழியர் போலும் மால்மறை அவன் தன்னோடு முறை முறை அமரர் கூடி முடிகளால் வணங்க நின்ற நறவமர் கழலர் போலும் நாக ஈச்சரவனாரே. எத்தனையோ கோயில்கள் பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்று வரை கம்பீரமாக நின்று வருகின்றன. அந்த கோயில்கள் அனைத்தும் தற்போது சரித்திர குழுவீடாக திகழ்ந்து வருகின்றன. அப்படிப்பட்ட கோயில்களில் ஒன்றுதான் சென்னை மாவட்டம் திருவல்லிக்கேணியில் உள்ள அருள்மிகு திருவேட்டீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோயிலில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமான் திருவேட்டீஸ்வரர் எனவும் தாயார் செண்பகாம்பிகை என்ற திருப்பெயரோடு அழைக்கப்பட்டு வருகிறார். இந்த திருக்கோயிலில் ராகு மற்றும் கேது இவர்களின் பரிகார ஸ்தலமாக திகழ்ந்து வருகிறது. சிவபெருமான், முருகப்பெருமான், அம்பாள் ஆகிய மூவருக்கும் மூன்று கொடிமரத்தோடு இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. விஷ்ணு பகவானை திருமணம் செய்து கொள்வதற்காக மகாலட்சுமி இத்திருக்கோயிலில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கியதாக கூறப்படுகிறது. அதற்கு சாட்சியாக இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு தூணில் மகாலட்சுமி தேவி தனது கைகளில் கலசத்தை வைத்துக்கொண்டு சிவலிங்கத்திற்கு பூஜை செய்வது போல சிற்பம் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த திருக்கோயிலில் மகாலட்சுமி மற்றும் சரஸ்வதி தேவி ஆகியோருக்கு சன்னதிகள் அமைக்கப்பட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த கோயிலில் வீற்றிருக்கக்கூடிய சரஸ்வதி தேவிக்கு கையில் வீணை இருக்காது. இத்திருக்கோயிலின் தல வரலாறு. ஒருமுறை அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை மேற்கொண்டு இருந்தார். அப்போது அவ்வழியாக சென்ற பன்றியை வேட்டையாடியுள்ளார். சிவபெருமான் வேடன் வடிவில் அங்கு வந்து இந்த பன்றி தனக்குரியது என அர்ஜுனனிடம் தர்க்கம் செய்துள்ளார். அர்ஜுனன் சிவபெருமானோடு சண்டையிட்டு அர்ஜுனன் தனது கையில் இருந்த அம்பை எய்தார். அந்த அம்பு வேடனாக வந்த சிவபெருமானின் தலையை தாக்கிவிட்டது. உடனே அவரது தலையில் இருந்து ரத்தம் வழிந்தது. உடனே வேடனாக இருந்த சிவபெருமான் தனது சுய ரூபத்தை காட்டினார். அதிர்ச்சி அடைந்த அர்ஜுனன் மிகவும் வருத்தம் அடைந்து சிவபெருமானை நோக்கி மன்னிப்பு கேட்டு வருந்தினார். சிவபெருமான் அர்ஜுனனை மன்னித்து அவருக்கு பாசுபதாஸ்திரத்தை கொடுத்தார். அதற்கு பிறகு பல இடங்களுக்கு சென்று அர்ஜுனன் சிவபெருமானுக்கு வழிபாடு செய்தார். பின்னர் தற்போது கோயில் இருக்கக்கூடிய பகுதியில் சுயம்புலிங்கமாக காட்சி கொடுத்த சிவபெருமானை வழிபட்டார். வேடன் வடிவில் வந்து அர்ஜுனனுக்கு சிவபெருமான் அருள் பாலித்த காரணத்தினால் இங்கு வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமான் திருவேட்டீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இதே போல இந்த சிவபெருமானுக்கு பார்த்த பிரகரலிங்கம் என திருநாமமும் உண்டு. பார்த்தன் என்றால் அர்ஜுனன் என்று பொருள். அர்ஜுனன் வழிபட்ட சிவலிங்கம் என்ற காரணத்தினால் இந்த பெயர் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அர்ஜுனன் அடுத்த பிறப்பில் கண்ணப்பன் என்னும் வேடனாக பிறந்தான். சிவனுக்கு தன் கண்ணையே கொடுத்து பரிகாரம் தேடிக்கொண்டான். சிவனருளால் நாயனாராகவும் அந்தஸ்து பெற்றார். அர்ஜுனன் வழிபட்ட தலம் என்பதால் இங்கு கண்ணப்ப நாயனார் உற்சவராக இருக்கிறார். இவர் தை மிருகசீரிஷத்தில் குரு பூஜையின் போது வீதியுலா செல்கிறார். பிரகாரத்தில் மனைவி சங்கிலி நாச்சியாருடன் சுந்தரர் நமக்கு காட்சி தருகிறார். அது மட்டுமல்லாமல் வள்ளலாருக்கு சன்னதி இருக்கிறது. பூச நட்சத்திரத்தில் வள்ளலாருக்கு சிறப்பு பூஜை நடக்கிறது. தைப்பூசத்தன்று உற்சவர் வள்ளலார் வீதி உலா செல்கிறார். தேவர்கள் பாற்கடலை கடையும் போது வெளிப்பட்ட அமுதத்தை சாப்பிட அசுரனான சொர்ணபானு என்பவன் தேவர்களுடன் அமர்ந்து கொண்டான். இதை சூரியனும் சந்திரனும் திருமாலிடம் காட்டிக் கொடுத்து விட்டனர். திருமால் அமுதம் பரிமாறிய கரண்டியால் சொர்ணபானுவை அடிக்கவே தலையும் உடலும் துண்டானது. அவன் அமுதம் சாப்பிட்டதால் உயிர் பிரியவில்லை. பின்பு சிவனருளால் தனியே விழுந்த தலையுடன் பாம்பு உடல் சேர்ந்து ராகுவாகவும் மீதி உடலுடன் நாகத்தலை சேர்ந்து கேதுவாகவும் உருமாறினான். அமுதம் உண்டதால் அழியாத்தன்மை பெற்ற அவர்களுக்கு கிரக பதவியும் கிடைத்தது. தங்களை காட்டிக் கொடுத்த சூரிய சந்திரரை இவர்கள் ராகு யமகண்ட நேரத்தில் சக்தி என்று செய்து விடுவார். குறிப்பிட்ட நாட்களில் முழுமையாக விழுங்கிவிட்டு அவர்களின் பணியை தாங்கள் செய்வார்கள். இந்த நிகழ்வின் அடிப்படையில் இவர்கள் நாக வடிவில் சூரிய சந்திரனை விழுங்க முயலும் அமைப்புடன் காட்சி தருகின்றனர். இந்த கிரகங்கள் சுவாமி சன்னதி எதிரே உள்ள மண்டபத்தின் மேல் சுவரில் உள்ளன. வெள்ளிக்காப்பு அணிவிக்கப்பட்டுள்ளது. ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் இந்த கிரகங்களுக்குரிய தானியமான உளுந்து, கொள்ளு தானியம், மந்தாரை மற்றும் செவ்வரளி மலரை திருவேற்றீஸ்வரருக்கு படைத்து வழிபடுகின்றனர். ராகு மற்றும் கேது கிரகங்களின் பாதகமான அம்சங்களிலிருந்து பரிகாரம் செய்யும் புனித தலமாக இந்த கோவில் முக்கியத்துவம் பெறுகிறது. பக்தர்கள் தங்கள் அறியாமல் செய்த தவறுகளுக்காகவும் சர்வ கிரக தோஷங்களில் இருந்து நிவாரணம் பெறவும் இறைவனிடம் மன்னிப்பு கேட்கின்றனர். பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனையின் அடையாளமாக இறைவனுக்கு அபிஷேகம் செய்கின்றனர்.
சிவனை இந்திரன் வழிபட்டதாக ஐதீகம். இதன் அடிப்படையில் புரட்டாசியில் இந்திர பூஜை விழா நடக்கிறது. அப்போது சுவாமி சன்னதி முழுவதும் காய்கறி, பழம் மற்றும் இனிப்பு வகைகளால் அலங்காரம் செய்யப்படுகிறது. நவக்கிரக பூஜை இக்கோவிலில் தினமும் காலை முதல் பூஜையின் போது மூலவர் அருகில் ஸ்படிகலிங்கத்தையும் அருகில் நவக்கிரகங்களுக்குரிய நவரத்தினங்களையும் வைக்கின்றனர். பின்பு ஒவ்வொரு கிரகத்திற்குமான தானியம் மற்றும் மலர்களை படைத்து பூஜை செய்கின்றனர். அதன் பிறகு சூரியனுக்கு வைத்த மலரை பிரகாரத்தில் உள்ள சூரியன் சிலை முன்பு வைத்து தீபாராதனை செய்யப்படுகிறது. இதன் பின்பே மூலவருக்குரிய பூஜை நடக்கிறது. அப்போது சிவனுக்குரிய 300 திருமந்திரங்களை சொல்லி ருத்ர திரிசதை அர்ச்சனை செய்கின்றனர். இந்நேரத்தில் சிவனை வழிபட்டால் கிரகதோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. மூலவர் அருள்மிகு திருவேட்டீஸ்வரர், தாயார் செண்பகாம்பிகை, உற்சவர்கள் 63 நாயன்மார்கள் மற்றும் கருவறையை சுற்றியுள்ள தெய்வங்கள்.
சிவன் கோயில்களில் அர்த்த ஜாம பூஜை முடிந்து பள்ளியறை பூஜையின் போது பெரும்பாலும் சிவனின் பாதமே கொண்டு செல்லப்படும். ஆனால் இங்கு பள்ளியறைக்குள் சிவனே செல்கிறார். இதற்காக சிலை ஒன்று செய்யப்பட்டுள்ளது. அர்த்த மண்டபத்தில் காட்சி தருகிறார். கோஷ்டத்தில் யோக தட்சிணாமூர்த்தி இடது காலை குத்திட்டு அமர்ந்தபடி காட்சி தருகிறார். இவருக்கான உற்சவரும் இங்கு இருக்கிறார். திருவிழாக்கள்: ஏப்ரல் மே மாதங்களில் சித்திரை பிரம்மோற்சவம், மே ஜூனில் வைகாசி விசாகம், செப்டம்பர் அக்டோபரில் புரட்டாசி மகாலய அமாவாசை மற்றும் நவராத்திரி, பிப்ரவரி மார்ச் மாதங்களில் மாசி மகம் தீர்த்தவாரி மற்றும் சிவராத்திரி, மார்ச் ஏப்ரலில் பங்குனி உத்திரம், தை மாதத்தில் தேர் திருவிழா. இக்கோயிலில் சித்திரை மாதம் திருவிழா, ஐப்பசி மாதம் கந்தசஷ்டி, கார்த்திகை மாதம் கார்த்திகை தீப திருவிழா ஆகியவை கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றன. ஒவ்வொரு சஷ்டி நாளிலும் அமாவாசை அல்லது பௌர்ணமி நாட்களில் ஆறாவது நாளில் கோவிலில் ஒரு சிறப்பு நிகழ்வான சத்ரு சம்ஹார திரிசாதா பூஜையை 6 அர்ச்சகர்களால் 6 பூக்கள், 6 நிவேதனங்கள், 6 பழங்கள் கொண்டு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இத்திருக்கோவில் காலை 6:30 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். இத்திருக்கோவிலுக்கு தாங்கள் வந்திருந்து திருவேட்டீஸ்வரரை வணங்கி அவர் அருளை பெற்று வாழ்வில் நலமுடன் வாழுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.